என்னோட பேர் கவரினா என்னோட ஊர் வந்து கூடலூர் நான் வந்து உங்ககிட்ட ஒரு ரெண்டு கேள்வியை கேட்க விரும்புகிறேன் ஆல்ரெடி அந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியும் நான் படிச்சிருக்கேன் எப்படின்னா எங்கள் கூடலூர் தௌகியத்தை சேர்ந்தவங்ககிட்ட ஒரு சில புக்கு எனக்கு விருப்பப்பட்டதை நான் வாங்கி படித்து தெரிஞ்சுக்கிட்டேன் ஸோ இதில் வந்து இது மாதிரி வேற்றுமதத்தை சேர்ந்தவங்க நிறையா வந்திருக்காங்க அவங்களுக்கும் அது தெரியுமான்னு எனக்கு தெரியல ஸோ அவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் அந்த கேள்வியை கேட்குறேன் எனக்கு வந்து பழக்க வழக்கத்துல இந்துக்களை விட இஸ்லாமிய நண்பர்கள் தான் அதிகம் சுருக்கமாக போனா எனக்கு அவங்களோட பழக்க வழக்கங்கள் அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும்ன்ற ஒரு விருப்பம் கூட இருக்கு ஸோ இப்போ வந்து என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியாத நிலைமை ஆனால் மனசளவில் நான் வந்து அந்த மதத்தை நான் ரொம்ப நேசிக்கிறேன் கூடிய சீக்கிரத்துல அல்லாவோட ஆசிர்வாதத்தோட நான் கண்டிப்பாக ஃப்ரீடம் அதை நான் பின்பற்றுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நம்புறேன் இப்போ பேசிட்டு இருக்கவர் பேர் கூட எனக்கு என்னன்னு தெரியாது ஸோ அவரை நான் ஃபர்ஸ்ட் இனிஎம் சேனலில் பேசுறதை நான் பார்த்துருக்கேன் இப்ப நான் வந்தோட கேட்டேன் என்ன கூட்டி வந்தவங்க ரம்ஜான் கிட்ட கேட்டேன் இவங்க தானே அப்படின்னு ஆமாப்பா இவங்க தான் சோ அவர் பேர் தெரியாது நான் படிச்ச அந்த புக்ல வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டதான் அவங்க தெரிஞ்சுக்கணும்னு ரெண்டு விஷயம் என்னன்னா ஒண்ணு இந்துக்கள்ல மட்டும்தான் மதங்கள் இருக்கு நிறைய மாற்று மதங்கள்லாம் இருக்கு முஸ்லீம்ல வந்து கிடையாதுன்னு நம்ம சொல்றோம் ஸோ அதை வந்து அவங்க ஏத்துக்கிற மாட்டாங்க உங்களுமே லெப்பை ராவுத்தர் பட்டாணி மரக்கலாயர் அப்படின்னு சொல்லி நிறைய மதங்கள் இருக்கு அது எப்படி நீங்க இல்லைங்கிறீங்க உங்க தனிப்பட்டு நீங்க இயல அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு நீங்க விளக்கத்தை நீங்க தெளிவாக ஒன்று வந்து இஸ்லாத்தில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்க நான் ஆரம்பத்தில் கூட குறிப்பிட்டேன் இஸ்லாத்தில் தீண்டாமல் கிடையாது வித்தியாசம் கிடையாது ஆனால் இருக்குது சில பேர் ரப் லெப்பங்கிறீங்க ராவுத்தருங்கிறீங்க மறைக்காருங்கிறீங்க அதுவெல்லாம் உங்களுக்கு இடையில உண்டான வித்தியாசம் ஏற்றத்தாழ்வுகள் தானே இதுவும் ஒரு சாதிய அடிப்படையில் வித்தியாசங்களை கற்பிக்கிற அடிப்படையில் தானே இருக்கிறதுன்னு கேட்குறாங்க இந்த பிரிவுகள் இருப்பது உண்மை அதை நான் மறுக்கவே இல்லை ஆனால் இதை அந்த சாதிய பிரிவுகளோடு ஒப்பிட முடியாது ரெண்டு பிரிவு இருக்குன்னா இந்த பிரிவுக்கும் நம்ம சமூகத்தில் ஏற்கனவே ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஏற்றத்தாழ்வுகள்ங்கிற பிரிவுக்கு சம்மந்தம் கிடையாது ராவத்தராக இருந்தாலும் லப்பையா இருந்தாலும் மறைக்காராக இருந்தாலும் அத்தனை பேருமே முஸ்லீம்கள் மத்தியில் சமமானவர்கள் தான் ஆனால் முஸ்லீம் இல்லாத இடத்துல இருக்கிற சாதி வேறுபாடுகளை பொறுத்தவரை எல்லாரும் சமத்துவமா இருக்கிறோம் எல்லாம் மேல் தட்டி கீழ்த்தட்டின்னு வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம் எல்லாம் ஈக்குவலாக வைக்கிறது இல்லை ஒரு சாதியை சார்ந்தவங்க இன்னொரு சாதியில் பெண் கொடுப்பாங்களா கொடுக்க விரும்புறது தருமபுரி பஞ்சாயத்து அதில் வந்தது தானே அப்போ நீ வேற நான் வேற நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் எனக்கும் உனக்கும் ஒட்டாது இந்த கற்பனைகள் இந்த இதுக்கு பொருந்த ஏன்னா லெப்பா வந்து ராவுத்தருக்குள்ள பொண்ணு கொடுப்பாரு ராவுத்து வந்து மறைக்காருக்கு பொண்ணு கொடுப்பாரு அவங்க பொண்ணு எடுத்துக்குவாங்க அதுல எந்த ஏற்று தாழ்வுகளும் கிடையாதுங்கிறது முதல் அம்சம் ஒன்று ரெண்டாவது சாதிகள் என்பது பிறப்பின் அடிப்படையிலே வருவது இது பிறப்பால் மட்டுமே வருவதாக இல்லை சில நேரத்தில் விரும்பினா ஒருத்தர் ஒன்னுல இருந்து இன்னொரு மாற நினைச்சா மாறிக்கொள்ளலாம் சாதிகளை மாற முடியுமா நான் தலிதா இருக்கிறவர் நாளைக்கு பிராமணராக மாறணும்னு நான் நினைச்சா அதுக்கு இந்து மதத்துடைய சட்ட திட்டங்கள் இடம் கொடுக்குமானா கண்டிப்பா இடம் கொடுக்க ஆனால் இன்னைக்கு லெப்பையா இருக்கிறவரு நாளைக்கு நான் மறைக்கான மாற போகிறேன் டிக்ளேர் பண்ணுனா யார் அவர் கையை பிடிக்கவும் மாட்டாங்க அதனால எந்த இல்லை எப்படி இருந்துட்டு போடு விட்டுருவாங்க அந்த அடிப்படையிலையும் ஏற்றத்தால் கூட கம்பேர் பண்ண முடியாது சரி அப்போ ஏன் தான் இந்த பிரிவினை ஏன் வச்சிருக்கிறீங்க இவரும் ஒன்று தான் அவரும் ஒன்று தான் எல்லாம் சமந்தான் கொடுத்துவாங்கல்லாம் ஈர்க்கான் பிறகு ரெண்டு பிறகு மூணு எல்லாம் ஒன்றுன்னு வச்சிட வேண்டியதானே என்பது அதில் ஒரு நியாயமான கேள்வி இதை பொறுத்த வரைக்கும் இந்த லெப்பை ராவுத்தர் மறைக்காயர் என்பதெல்லாம் தொழிலை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட பெயர்கள் இது இதுக்கு ஒரு வரலாற்று காரணம் இருக்கிறது அந்த வரலாறுகளை நீங்க தெரிந்து கொண்டால் இது இது வந்து ஏற்றத்தாழ்வை இல்லை இது ஒரு சாதாரண விஷயம்னு உங்களுக்கே விளங்கி விடும் இந்த பெயர்கள்லாம் எப்படி வந்துச்சுன்னா மறைக்காயருங்கிறாங்கல்ல மறைக்காயர் என்பது என்ன மறக்கலாயர் என்பது மருவி மறைக்காயர் வந்திருக்கிறது மரக்கலாயர்னா மரக்கலத்துல போய் பிசினஸ் பண்ணவங்க கடலில் கப்பலில் கப்பல் வச்சு படகு வச்சு இலங்கையோட பக்கத்து நாடுகளோட போய் வியாபாரம் பண்ணாங்கள அப்படிப்பட்ட வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு மரக்கநாயகர்கள் என்று தமிழில் சொல்லப்படும் இஸ்லாத்தில் சொல்லப்படுறதில்லை அது ஒரு தமிழ் சொல் தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் மக்களுடைய பேச்சு மரபில் மரக்கலத்தில் போய் இவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு வர்றவங்க பெரும்பாலும் அந்த காலத்தில் வெளிநாடுகளுக்கு போய் வியாபாரம் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் தான் அதிகமாக வியாபாரம் பார்த்தாங்க அந்த காலத்தில் மட்டும் இல்லை இந்த காலத்துலுமே அப்படித்தானே வெளிநாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சமூகம் யாருன்னு முஸ்லீம்கள் தான் அதிகமாக வெளிநாடுகளில் சம்பாதிக்கிறோம் வெளிநாடுகளுக்கு கொடுக்கல் வாங்கல் இங்கேருந்து இலங்கைக்கு போவாங்க அங்கேருந்து ஏலக்காய் பட்டை கிராம்பு அலையில் அங்கே கொண்டு வருவாங்க இங்கேருந்து துணிமணிகளை எடுத்து கொண்டு கொடுப்பாங்க இந்த வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்களை மறக்கலாயிருக்க என்று சொல்லக்கூடிய பேர் வந்து அப்படியே அந்த சமூகத்துக்கு மறைக்காத ஒரு பேராய் பேசு ராவுத்தர் இருக்கிறாங்க ராவுத்தர்னா என்ன சிவபெருமானுடைய சிவபெருமான புராணத்துல கூட வரும் சிவபெருமானுக்கு குதிரை ஓட்டியவரை பத்தி சொல்லும்போது ராவுத்தர் என்ற சொல் வந்து புராணத்தில் பயன்படுத்தப்படுது என்ன அர்த்தத்தில்ன்னா குதிரையை ஓட்டி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் குதிரையை பழக்கப்படுத்தி பிசினஸ் பண்ணுவாங்கள்ல அந்த குதிரை வியாபாரிகளுக்கு ராவுத்தன் என்று தமிழில் பெயர் குதிரை வியாபாரமும் முஸ்லீம்கள் தான் ஒரு காலத்துல பண்ணிக்கிட்டு இருந்தாங்க வெளிநாட்டில இருந்து சவுதி அரேபியால இருந்து இன்னொரு அரபு நாடுகளில் இருந்து குதிரைகளையும் ஒட்டகங்களையும் தருவித்துக் கொண்டு வந்து அதை பயிற்சி செய்து இங்குள்ள மன்னர்களுக்கு ராஜாக்களுக்கு அதை வந்து ஓட்டி கொண்டிருந்த சேவகர்களா இருந்தாங்க அவங்களுக்கு ராவுத்தர்ன்ற பெயர் வந்துச்சு அதே மாதிரி பட்டாணி இருப்பாங்க பட்டாணி நகர் கேட்டா ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி யூபியில் ஒரு பெரிய பஞ்ச முன்னே ஏற்பட்டுச்சு வறட்சி இப்போ நம்ம பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமா தலை காட்டுதுல காவிரி தண்ணீர் பொய்த்து போனதுக்கு பிறகு பெரியார் பஞ்சாயத்துக்கு பிறகு அங்கங்க சின்ன சின்னதாக வறட்சிகள் தலை மேல் எழுது அது மாதிரி ஒரு பெரிய வறட்சி அந்த பகுதியில் ஏற்பட்டுச்சு அப்போ ஒரு பகுதியில் இருக்கிற ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் அங்கே நமக்கு விவசாயம் பொய்த்து போச்சு இனிமேல் நமக்கு இங்கே வாழ முடியாது பஞ்சம் பஞ்சம்படிக்கிறதுக்காவடி வேறு பகுதிக்கு போவோம்னு அங்கிருந்து புறப்பட்டு தமிழகத்துக்கு வந்தாங்க ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழகம் எல்லாம் ரொம்ப செழிப்பாக இருந்த ஒரு பூமி இந்த பகுதிக்கு போனால் நல்லா விவசாயம் பண்ணி ஆனால் விவசாய நிலங்கள் வச்சிருக்கிறவங்கள வேலைக்கு சேர்ந்து நம்முடைய வயிற்று குழப்ப பார்த்துக்கலாம் என்பதற்காக வேண்டி உத்தரப்பிரதேசத்தில் பட்டான் என்ற ஊரிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தவர்கள் இந்த பகுதிக்கு வந்தாங்க அந்த மக்கள் இங்க வந்து அவங்களை கூப்பிடும் போதே பட்டாளி பட்டாளில இருந்து வந்தாங்கல்ல பட்டாளில இருந்து வந்தாங்கல்ல அப்படியே சொல்லி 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 அது பட்டாளியர்கள் என்று ஒரு பெயராகவே ஆய்ப்பாயிடுச்சு இது வேணாம் ஏற்றத்தாழ்வுகளோ வித்தியாசங்களோ ஏன்னா தீண்டாமல் கொடுமைகளுக்கு அஸ்திவாரமாகவோ இதுல எதுவுமே கிடையாது அதனால இதை வந்து பிரிவுகள் என்று கூட நீங்கள் சொல்ல இயல அவங்க சொல்றோம் மளிகை கடை வச்சிருக்கிற ஒரு சொல்றது இல்லையா ஜவுளி அந்த தொழில் அடிப்படையில் சொல்லப்பட்ட வார்த்தை தானே ஒழிய இது சமூகத்தில் ஏற்படுத்தப்பட்ட பிரிவுகள் அல்ல ஆனா அதில் ஒன்னே ஒன்று மறுக்க முடியாது குறையும் சொல்ல வேண்டிய ஒரு அம்சம் இருக்கு என்ன அம்சம்னா நேத்தைக்கு எங்கள் அப்பன் பார்த்தேன் குதிரை ஆவாரம் பார்த்தான் அவனை ராவுத்தர்னு சொன்னாங்க இன்னைக்கு நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் உட்காந்துருக்கேன் என்ன ராவுத்தவர் ஏன்னா அவன் அந்த பிசினஸ் பண்ண அவனை சொன்னி நியாயம் நானும் அந்த தொழிலை பார்க்கல என்ன என்ன சொல்றேன் இது ஒரு பரம்பரை குலப்பெயர் மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அதை நாங்கள் கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு நீ மரக்கல போய் வியாபாரம் பார்க்குற எல்லாம் ஃப்ளைட்டில் பறந்துகிட்டு இருக்கிறான் வெளிநாட்டிலே போய் பிசினஸ் பண்ணா கூட மரக்கலத்துல கப்பல்ல பிசினஸ் பண்ணலையே படகுல போய் வியாபாரம் பார்க்கலையே எல்லாம் ஏரோபிளைன்ல போய்கிட்டு இருக்கிறீங்க அப்போ உங்களுக்கு மறைக்காருங்கிற பேர் பொருந்தாது ராவுத்தருங்கிற பேர் பொருந்தாது அது தேவையில்லாம ஏன் போட்டுக்கிற அதை பார்க்கக்கூடிய இந்த வரலாறு தெரியாம பின்னணி தெரியாமல் பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் அது ஏதோ ஒரு சாதி மாதிரி தான் கவுண்டரு மாதிரி இஸ்லாமத்திலேயே சாதி இருக்குன்னா நினைப்பாங்க உங்களுடைய நினப்பு தவறானது இல்லை நினப்புக்கு இவங்களுடைய செயல் தான் காரணமா இருக்கிறது அதை நாங்கள் கண்டித்துக் கொண்டிருக்கிறோம் எங்க மக்கள் தீர சொல்லி சொல்லி இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ராவுத்தர் போட்ட எண்ணிக்கை இப்ப நீங்க ஒப்பிட்டு பார்த்திங்கன்னா இப்போல்லாம் தேடி தான் போக வேண்டியது ராவுலத்தருன்னு பேச்சே காணும் அதில் எங்கிட்ட ஒன்று ரெண்டு இருக்கும் ராவுத்தரு கடாயிரு பேர் வச்சிக்கிட்டோமே அப்படின்றக்காண்டி ராவுத்தர் ராகுத்தருன்னு அந்த பேருக்காட்டி பயன்படுத்துவாங்க இது மாதிரி லெப்பை என்பதெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சொல்விலக்கிளை இருக்கிறதே தவிர நாங்கள் இது மாதிரி கூட்டங்கள் வழியாக சொல்லி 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 ஏற்கனவே இந்த நிலையை கணிசமான அளவிற்கு மாற்றி இழுக்கிறோம் என்பதுதான் அதுக்குரிய பதிலாக நான் சொல்லிக் கொடுக்கறேன் ஒன்று